அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
இப்படியெல்லாம் பக்தர்கள் போற்றுதலுக்கும் பக்தர்கள் வணங்குவதற்கும் உரியவர் முருகப்பெருமான். அதனால்தான் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் முருகனை காண 4000 கண் வேண்டுமென்றார். அந்த பாடல் இதோ உங்களுக்காக.
மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சீலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே.
இப்பாடலின் முழு பொருள், திருமாலின் மருமகனை, சிவபெருமானின் மகனை, தேவர்களுக்கு மேலான தெய்வத்தை, ஞானமே வடிவான முருகனை உலகில் சேல் மீன்களும் வயல்களும் சோலையும் சூழ்ந்த திருச்செங்கோட்டு கடவுளை நான் கண்டு வணங்கி மகிழ்வதற்கு 4000 கண்களை எனக்கு பிரம்மன் படைக்கவில்லையே என அருணகிரிநாதர் ஏங்கி பாடுகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.